உங்கள் சுதாகரோட இந்த புதிய முயற்சிக்கு உங்களோட ஆதரவு தேவை. அதனால் வீடியோவை மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டீங்களா? தேங்க்யூங்க. குட் மார்னிங் மக்களே, நான் நல்லா இருக்கேன், நீங்களாம் சூப்பராக இருப்பீங்கன்னு தெரியும். நாம் இப்போ நம்மளுடைய கோப்ரோக்கு ஒரு மைக் ஒன்று வாங்க போகிறோம். அதான் சிங்கப்பூர் வந்தோன்னா முதல் வேலையே. நாம் இங்கே சிம்லிம் ஸ்கொயரில் அந்த மைக்கு விற்கிது, அதை போய் பார்த்து வாங்கிக்கிட்டு அங்கேருந்து அப்படியே மெரினா பே சாண்ட்ஸ் போவோம். மெரினா பே சாண்ட்ஸ் வந்து சிங்கப்பூருடைய ஐடென்டிட்டி. நாம் இங்கேருந்து மெரினா பே சாண்ட்ஸ் போய் கீழேருந்து மேலே ட்ராவல் பண்ணி என்டையர் சிங்கப்பூரே நாம் அங்கேருந்து பார்ப்போம். வாங்க, என் கூட டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணுங்கள். இங்கே மைக்கை வாங்கிட்டு நாம் மெரினா பே சாண்ட்ஸ் போவோம். மக்களே, இப்போ நாம் எங்கே வந்திருக்கோம்னா சிங்கப்பூரில் எலக்ட்ரானிக்ஸ்க்குன்னு ஒரு மால் இருக்குங்க. அந்த மால் பேர் சிம்லிம் ஸ்கொயர்னு. அந்த மாலுக்கு தான் இப்போ போயிட்டுருக்கோம். நம்மளுடைய அந்த கோப்ரோக்கு மைக் ஒன்று, காலர் மைக் வாங்கணும். நான் ஆடியோ ரொம்ப கம்மியாக இருக்குன்னு எல்லாரும் சொல்லிகிட்ருக்காங்க. அதனால் அதுக்காக வந்திருக்கிறோம். அந்த சிம்லிம் ஸ்கொயர் மாலு இங்கே தான் இருக்குது. அப்படியே திருப்புறேன் பாருங்கள், ஆப்போசிட்டில் தெரியுதா? இதுதான் வந்து அந்த சிம்லிம் ஸ்கொயர். வாங்க, இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் போய் காட்டுறேன். இந்த மால் ஃபுல்லாகவே எலக்ட்ரானிக்ஸ் தாங்க. சிங்கப்பூரில் மொபைலோ லேப்டாப்போ கேமராவோ இதுக்கு ரிலேட்டடான ஆக்சசரிஸ் புதுசு எங்கே வாங்குறதா இருந்தாலும் இந்த மாலுக்கு வந்துடுங்க. சிங்கப்பூர் வந்தீங்கன்னா சிம்லிம் ஸ்கொயர் தெரியுதா ஆப்போசிட்டில்? இதுதான் சிம்லிம் ஸ்கொயரு. இங்கே வந்தீங்கன்னா எல்லாத்துக்கான ஸ்பேஸும் இங்கே கிடைக்கும். அதே மாதிரி புதுசுக்கான ஆக்சசரிஸ், கேமராக்கு உண்டான ஆக்சசரிஸாக இருந்தாலும் சரி, லேப்டாப்புக்கான ஆக்சசரிஸாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி மொபைலுக்கான ஆக்சசரிஸும் இங்கே கிடைக்கும்.
இந்த காரை பாருங்கள், என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. சிங்கப்பூரில் எல்லா டைப் ஆஃப் கார்ஸும் பார்க்கலாம். இந்த ஆப்போசிட்டில் இருக்கிறதா சிம் லிம் ஸ்கொயர். எலக்ட்ரானிக்ஸ் வேணும் சிங்கப்பூரில் அப்படின்னா அது ரிலேட்டடான எதுனாலும் இங்கே வந்து வாங்கலாம். நீங்கள் அங்கே உள்ளே போய் பார்ப்போம். ஓகே,
நான் சொல்லிட்டு வந்துடுறேன் அவங்கள்ட்ட எப்படி போகிறதுன்னு. கிராஸ் பண்ணிட்டு போனால் அவங்க.
நாங்கள் சிம்லிம் ஸ்கொயர் வந்துட்டோம், உள்ளே போக போகிறோம் இப்போ. What is your name?
Donny.
Yeah, Dhoni supporters to buy this uh, mic for this GoPro.
Yeah, no, no, I cannot.
Good friend.
I need to see you talk.
Yeah.
You talk.
Yeah, yeah, yeah. Talking, it's good. We'll we'll see.
Can go up. Ah, then.
Okay. நல்லா இருக்கு இது பார்க்க, சூப்பராக இருக்கு இந்த மைக்கு. பார்ப்போம், செக் பண்ணி பார்ப்போம் அந்த vlog ஃபுல்லாகவே எப்படி இருக்குன்னு.
மக்களே, நாம் இப்போ சிங்கப்பூர் மெரினா பே சாண்ட்ஸ் நெருங்கிட்டோம். இது மேலே ஒரு ஓவர் பிரிட்ஜு, அதுக்கு அடியில் போய்கிட்டு இருக்கோம். அங்கே பாருங்கள், தூரத்தில் தெரியுது பாருங்கள் சிங்கப்பூர் ஃப்ளையரு. அது மேலே போனால் என்டையர் சிங்கப்பூருமே பார்க்கலாம் அந்த ஃப்ளையரு. அதை சுற்றி வரத்துக்கு வந்து ஹாஃப் அன் ஹவர் ஆகும். அதை நம்ம ஒரு நாள் போகும்.
மக்களே, இதுதான் மெரினா பே சாண்ட்ஸ். இப்போ நம்ம இதுக்கு தான் போக போகிறோம். அங்கே பாருங்க, பில்டிங்க்கு மேலே எப்படி ஒரு போட் மாதிரி ஷேப்பில் பண்ணியிருக்காங்க கன்ஸ்ட்ரக்ஷனை. இது மேலே போய் பார்த்தா சிங்கப்பூரோட என்டையர் சிட்டி வியூ தெரியும். வாங்க நம்ம இது போய் மேலே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். இதுக்கு என்ட்ரி இதுக்கு என்ட்ரி டிக்கெட் இருக்கு. நான் அங்கே போயிட்டு எவ்வளோன்னு பார்த்து சொல்கிறேன். வாங்க மேலே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். இது வந்து சிங்கப்பூர் ஃப்ளையர். இது சிங்கப்பூர் ஃப்ளையர். அது ரோல் ஆகிக்கிட்டே இருக்கும். ஆக்சுவலாக நிற்கல, சுற்றிக்கிட்டு தான் இருக்கு, ஸ்லோவாக சுற்றிட்டு இருக்கு. அது வந்து மெரினா பே சாண்ட்ஸ். அந்த மேலே போய் நாங்கள் நம்ம பார்ப்போம். முடிச்சு கீழே வந்தால் கீழே ஒரு லேசர் ஷோ இருக்குது. அந்த லேசர் ஷோ நம்ம பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
வாங்க மெரினா பே
ம் ஆமாம்.
Marina Bay Sands வந்துட்டோங்க பக்கத்தில். இப்போ மேலே போய் பார்க்க போகிறோம். எப்படி இருக்கு பாருங்க இந்த லொக்கேஷனு. இதுதான் ரைட்டில் இருக்கிற சயின்ஸ் மியூசியம். அதோட ஆர்கிடெக்சர் பாருங்க என்ன அழகாக இருக்குன்னு. இதுதான் மெரினா பே சாண்ட்ஸு. நம்ம இங்கே தான் இப்போ போக போகிறோம், போயிட்டுருக்கோம். நம்ம போய் காரை பார்க் பண்ணிட்டு மேலே போய் பார்ப்போம். வந்துட்டோம் மெரினா பே சாண்ட்ஸ். வாங்க Marina Bay Sands hotel. எவ்வளோ எத்தனை ஃப்ளோர் இருக்கு? என்ன பிக்காக என்ன டாலாக இருக்குது பாருங்க இந்த ஹோட்டலில். ஆக்சுவலாக எல்லாமே ரூம்ஸ் இருக்குது. இதில் டாப் ஃப்ளோருக்கு தான் போய் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் லிஃப்ட்டில். நான் லிஃப்ட்டில் போகும்போது எத்தனை ஃப்ளோர்னு சொல்கிறேன் பார்த்துட்டு. இந்த லொக்கேஷனே சூப்பராக இருக்குது. ரைட் ரைட் சைடு அப்படியே பார்த்தீங்கன்னா மியூசியம், மியூசியமோட என்ட்ரி இதுதான். ஸோ நம்ம அதுக்கும் வருவோம் திரும்பி. இந்த பில்டிங் பார்த்தீங்களா என்ன பிக்காக இருக்குங்க, செம்ம பிக்காக இருக்குது பாருங்க. நாங்கள் மேலே போய் பார்த்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். பாருங்கள் மெரினா பே சாண்ட்ஸ். இப்போ இங்கே தான் போக போகிறோம். போகிறதுக்கான வழி இது. வாங்க போவோம். இந்த கார் பாருங்கள் என்ன சூப்பராக. இந்த காரை பாருங்க என்ன சூப்பராக இருக்கு பாருங்க இந்த காரு, பிஎம்டபிள்யூ எஸ் டிரைவ். இந்த இடத்த பாருங்க மக்களே, என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்குது, செம்ம அழகாக இருக்குது பாருங்க. மெரினா பே சாண்ட்ஸுக்கு போகிற வழி. நாங்கள் மேலே போய் பார்த்துட்டு வந்து இங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். மெரினா பே சாண்ட்ஸ் போயிட்டு வருவோம். நண்பர் வினோத் இருக்காரு.
இதான் போகிற பாதை மெரினா பே சாண்ட்ஸ்க்கு போட்டிருக்காங்க. இந்த shop set Marina Bay Sands போட்டிருக்காங்க. இந்த மாலு மாலை பாருங்க எப்படி பண்ணியிருக்காங்கன்னு. இங்கேயும் கிறிஸ் சிங்கப்பூர் ஃபுல்லாகவே கிறிஸ்மஸ் செலப்ரேஷன்ஸில் இருக்காங்க மக்கள். எல்லாம் யூரோப்லேருந்துலாம் நிறைய பேர் வந்திருக்காங்க. இந்த ஸ்டோரை பாருங்க, காஃபி ஸ்டோர், இது சைனீஸ் டீ ஷாப். கீழே பாருங்க போட்டிங். இது வந்து ஷாப்பிங் மாலு மெரினா பே சாண்ட்ஸ் பக்கத்துலேயே உள்ளேயே வந்து போட்டிங் போகிறாங்க பாருங்க. எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு மக்களே. இது மெரினா பே சாண்ட்ஸ் உள்ளே போயிட்டு இருக்கோம். உள்ளே பாருங்க என்னமா செட்டிங் வச்சுருக்காங்கன்னு, ரொம்ப அழகாக இருக்குங்க. எல்லாமே செதுக்கி வச்சுருக்காங்க உள்ள. பாருங்க இந்த பில்டிங்கை, ஒவ்வொன்று இன்டர் கனெக்டடு எப்படி இருக்கு பாருங்க மெரினா பே சாண்ட்ஸ். டைம் ஆச்சு, சிக்ஸ் ஓ கிளாக் நமக்கு டிக்கெட் போட்டிருந்தோம். டைம் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ். ஸோ அதுக்குள்ளே போனோம். போயிட்டு மேலே போய் பார்த்துட்டு வந்து கீழே வந்து சுற்றி பார்ப்போம். இங்கே ஆப்போசிட்லையா? Six six o six P M. ஆ நான் கால் பண்ணுறேன். Thank you. வாங்க மேலே எப்படி இருக்குன்னு பாருங்க. ஃபோட்டோவில் இங்கே தான் நம்ம போகிறோம். லிஃப்டில் போவோம்.
Fifty six floors. Fifty six floors. வந்துட்டோங்க. நம்ம மெரினா பே சாண்ட்ஸ் வந்திருக்கோம். ஐம்பத்தாறு ஃப்ளோருங்க, ஜஸ்ட் ஃபார்ட்டி செகண்ட்ஸுங்க மேலே வர்றதுக்கு. ஐம்பத்தாறு ஃப்ளோரு ஜஸ்ட் ஃபார்ட்டி செகண்ட்ஸு. இது பாருங்க, மேலேருந்து இதுதான் கார்டன்ஸ் பை the பே. என்ன பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இதுதான் கார்டன்ஸ் பை the பே எப்படி இருக்கு பாருங்க மக்களே. நம்ம மெரினா பே சாண்ட்ஸ் வந்திருக்கோம். இங்கேருந்து பார்க்குறோம். வாங்க சிட்டியை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்க பின்னாடி எப்படி இருக்குன்னு. நாங்கள் போவோம் மெரினா பே சாண்ட்ஸ் மீட் பார்ப்போம் ஃபுல்லாக உள்ளே போயிட்டு. ரெண்டு சிங்கப்பூர் சிட்டியே இங்கேருந்து தெரியுது. நம்ம ஐம்பத்தாறாவது மாடியில் இருக்கோம். ஸோ ஃபிஃப்டி சிக்ஸ் ஃப்ளோர்ஸை ஆல்மோஸ்ட் நாற்பது செகண்டில் இந்த லிஃப்ட் கிராஸ் பண்ணிருச்சுங்க. இதான் மேலேருந்து பாருங்க சிங்கப்பூர் வியூவை, என்ன அழகா இருக்குன்னு, செம்ம சூப்பராக இருக்கு பாருங்க. அங்க பாருங்க, இது வந்து கார்டன்ஸ் பை the பே. இது நம்ம போவோம், போய் மேலே வாக் பண்ணலாம். அதில் மேலே ஒரு பிரிட்ஜ் எல்லாம் இருக்கு, நம்ம அதையும் பார்ப்போம். இன்னைக்கு டைம் தான் இன்னைக்கு போவோம், இல்லைன்னா இன்னொரு நாள் போகலாம். நம்ம ஏழு நாள் சிங்கப்பூரில் இருக்க போகிறோம். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க இந்த கார்டன் பை the பே பாருங்க, பார்க்கறதுக்கே செம்ம கலர்ஃபுல்லாக இருக்கு. நாம இப்போ மெரினா பே சாண்ட்ஸில் இருக்கோம். ஸோ எப்படி இருக்கு பாருங்க இந்த இடமே, பார்க்கறதுக்கே செம்ம அழகா இருக்கு. கண்கொள்ளா காட்சி, சிங்கப்பூருடைய கண்கொள்ளா காட்சி பாருங்க.
இதுதான் வந்து கீழே இருக்கிறது அந்த சயின்ஸ் பார்க்கு. ஸோ நம்ம இதுவும் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். இது வெளிலேருந்து பார்க்குற அந்த வியூ எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்க. கீழே பாருங்க, போட்ஸ்லாம் பஸ் எல்லாம் போகுது பாலத்தில். இந்த லேக்கில் வந்து போட்டிங், அந்த வாட்டரை வந்து உள்ளே விட்டு ஒரு லேக் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. அதில் போட்டிங்லாம் விடுறாங்க. கீழே போட்லாம் போயிட்டுருக்கு பாருங்க. இது சிட்டியோட இன்னொரு வியூங்க, மேலேருந்து பார்க்குறோம் சிட்டியோட இன்னொரு வியூ. இந்த லேக்கில் போட்டிங்லாம் போகுது. இதான் நம்ம கீழேருந்து பார்த்த வியூ, இப்போ மேலேருந்து பார்க்குறோம். எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்க. இன்னும் மேலே போகிறோம் படி ஏறி. காற்று இங்கே அலசுது. மேலேருந்து இந்த வியூ பாருங்க. இப்போ பாருங்க சிங்கப்பூரை, என்டையர் சிங்கப்பூரோட வியூ மேலேருந்து. ஈவினிங் சன்செட் ஆக போகுது, அதனால செட் ஆகிட்டு இருக்கு. க்ளவுட்ஸ் இருக்கனால நம்மளால கிளியராக பார்க்க முடியல சன்செட்டை. எப்படி இருக்கு பாருங்க ஈவினிங்கில், மாலையில் அழகா சூப்பராக சிங்கப்பூர் என்ன அழகா வடிவமைச்சிருக்காங்க பாருங்க இந்த ஊரை. என்டையர் சிங்கப்பூரை பாருங்க. அந்த சன்செட்டில் அந்த பில்டிங் பாருங்க, பின்னாடி சன்செட்டு, இந்த பில்டிங் பார்க்க என்ன அழகா இருக்கு பாருங்க. இதோட நம்மளும் அந்த பில்டிங்கோட ஒரு வியூ எடுப்போம். பார்க்கவே செம்ம பிரம்மாண்டமா இருக்கு இந்த இடமே. கண்டிப்பா சிங்கப்பூர் வந்தீங்கன்னா மெரினா பே சாண்ட்ஸ் வந்து சிங்கப்பூரோட அழகை பார்த்துருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த பக்கம் தெரியுது வந்து ஸ்விம்மிங் பூலு, அதை மேலே போய் பார்க்கலாம் வாங்க, அதையும் போய் பார்ப்போம். ஹைட்டு பாருங்க, சன்செட்டில் எவ்வளோ அழகா அருமையாக இருக்கு பாருங்க லைட்டிங்கு. அதுக்கு எல்லா பில்டிங்கும் லைட்டிங் வந்துருச்சு. இந்த லைட்டிங்லாம் பார்க்குறோம்.
என்டையர் சிட்டியும் லைட்டிங்கில் பார்க்க போகிறோம். இப்போ சன்செட் ஆகிட்டுருக்கு. பார்ப்போம் சன்செட் ஆனோம். சன்செட் பாருங்க, ரெண்டு பில்டிங்க்கு நடுவில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க சன்செட்டு. மெரினா பே சாண்ட்ஸ்லேருந்து சன்செட்ஸ் பார்க்குறோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க இந்த சன்செட்டு. பில்டிங்க்கு நடுவில் சன்செட் ஆக போகுது. இப்போ சன்செட் ஆன உடனே சிங்கப்பூரை நைட்டில் எப்படி இருக்குன்னு நம்ம வியூ பண்ண போகிறோம். பார்ப்போம். இந்த சன்செட் வியூ சூப்பராக இருக்கு பாருங்க. மெரினா பே சாண்ட்ஸ் இங்கே பாருங்க, கார்டன் பை the பே லைட்டிங்லாம் போட்டாங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. பார்ப்போம், நம்ம இன்னும் கொஞ்சம் இருட்டுற வரைக்கும் வெயிட் பண்ணி இருட்டணும்னு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வெயிட் பண்ணுவோம், வெயிட் பண்ணி பார்த்துட்டு போவோம். கார்கோ போட்ஸ் எல்லாம் பாருங்க, எல்லா இதுலையுமே லைட் போட்டாங்க. எல்லாமே மின்னுது. நம்ம இன்னும் கொஞ்சம் லைட்டு டவுன் ஆனோன்னா பார்ப்போம்.